Hello friends, welcome to Cami's Kitchen. இது என்னென்னு தெரியுதா? குட்டி குட்டி ப்ரான்ஸ் தான். பார்க்குறதுக்கு தான் குட்டியாக இருக்கும், பட் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் ப்ரான் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இதையும் க்ளீன் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். தேவையான அளவு கடுகு, ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறமா கொஞ்சம் கிராம்பு, அன்னாசிப்பூ, அண்ட் then கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து ப்ரான்ஸ் வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் இருக்கிறதுனால நான் வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். மஞ்சத்தூள் உப்பும் போடும்போது தக்காளி வந்து சீக்கிரமாக வந்து ஸ்மாஷ் ஆகிடும். அண்ட் then சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்குறேன். அது வேகிறது இன்னும் டைம் இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது ப்ரான்ஸை வந்து இப்போ உள்ளே போட்டுடலாம். ப்ரான்ஸ் வேகிறதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். ப்ரான்ஸை வந்து நம்ம ரொம்ப ஓவராக வந்து குக் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா ரப்பர் மாதிரி ஆகிரும். ஸோ இறால் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே வெந்துடும். தண்ணி ஊற்ற வேண்டாம். இதோ அதுலேருந்தே வந்த தண்ணி தான். நான் ஒரு ட்ராப் கூட தண்ணி ஆட் பண்ணலை. நம்ம சிக்கன்லேருந்து எப்படி தண்ணி வருமோ அதே மாதிரி இறாலில் இருந்தும் அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து கொஞ்சம் வெளியில் வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதோ வெந்த வே வேகும்போது தான் அது என்ன ஆகும்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். ஸோ இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா கலக்கிக்கலாம். அப்புறமா வந்து கொஞ்சமாக தான் நான் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நான் வந்து குழந்தைக்கும் கொடுப்பேங்கிறதுனால தான் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சிக்கன் மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த இறால் கிரேவியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா இதுவும் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கிண்டிக்கலாம். ஸோ இப்படியே கிண்டிகிட்டே இருங்க. ரொம்ப ட்ரை ஆகிடுச்சா நான் இனி என்ன பண்ணுவேன்னா, இதுதான் சீக்ரெட் ரெசிபியே இருக்குது. ஸோ இதில் நான் கொஞ்சமாக என்ன பண்ணுவேன்னா, அரிசி இருக்குல்ல, நம்ம குக்கிங் யூஸ் பண்ணுற அரிசியே ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வர்ற அளவுக்கு எடுத்து இதுவும் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை பண்ணும்போது செம அரோமாவாக இருக்கும். இதை வந்து நான் இந்த மிக்சரில் இந்த கிரேவியில் வந்து நான் இப்போ போட போகிறேன். அதுக்காக நான் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம அரிசி பவுடர் பண்ணி வச்சு போடும்போதே இன்னும் கொஞ்சம் திக்காகிரும். அதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா நான் சாப்பாடு கிரேவி மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, அதை வந்து பவுடர் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு அது உடனே திக்காகிடும். திக் ஆனதுமே என்ன பண்ணிடலாம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக அரோமேட்டிக்காக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் then ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இது வந்து சூடு சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி பொடி அரிசி வறுத்து போட்ட இறால் கிரேவி வந்து எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ வேறு ஏதாவது நாகர்கோவில் ரெசிபீஸ் வேணும்னா ரெசிபீஸ் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.